வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. மறந்துடாதீங்க, ஏன்னா இப்போ யூடியூபர்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ஒரு நெருக்கடியான காலகட்டம். இப்போ சிலர் செய்கிற தவறுகள்னால வந்து எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த வகையில் எனக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படலாம்ங்கிற ஒரு அச்சம் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுடைய ஆதரவு எனக்கு வலிமையாக இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மட்டுமல்ல, துணிந்து நான் செயல்பட ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் பாருங்கள், நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதில் தான் என்னுடைய உங்களுடைய ஆதரவு எனக்கு வலிமையை தருகிறது. மறந்துடாதீங்க. சரி, இப்போ ஒரு செய்தி, ஒரு வருத்தமான செய்தியே சொல்லுவோம், வேறு வழி இல்லை. இப்போ தான் அந்த செய்தி கிடைச்சது. ஒன்றும் இல்லை, ஐஸ்வர்யா அண்டு தனுஷ் ரெண்டு பேரும் டைவர்ஸ் கேட்டு பரஸ்பரம் கோர்ட்டில் விண்ணப்பிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு தடவை ஒரு வாய்ப்பு கிடச்சி இந்த மூணு வாய்தாவுக்கும் அவங்க போகலை. நம்ம இதில் வாய்தாவுன்னு சொல்லுவோம்ல, அந்த மூணு வாய்தாவுக்கும் அவங்க போகலை. இதனால் என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ அப்படின்றது பலவிதமான ஊடகங்களில் பலவிதமான யூகங்கள் வந்தது. இவங்க மறுபடியும் ரெண்டு பேரும் சேர போகிறாங்க, இவர் வந்து இப்போ இந்த இப்போ தீபாவளி அன்னைக்கு அங்கே போனார், வெடி வெடித்தார், மனைவியோட சொந்தமாக கொண்ட சொந்த சந்தோஷமாக கொண்டாடினார், மாமனார் காலில் விழுந்தார், அப்படி இப்படிலாம் நிறையா ஊடகங்களில் செய்தி வந்தது. அதுக்கு நீங்களும் ஆதரவு அளித்து ரொம்ப அமோகமாக ஒரு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ஆனால் அதுக்கு எல்லாமே இன்றைக்கி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக என்ன வந்திருக்குன்னு சொன்னால், இந்த ரகசிய கோர்ட்டு போனவங்க ரெண்டு பேரும் வந்தவுடனே கோர்ட்டுக்கு கதவுகள் பூடப்பட்டன, ஜன்னல்கள் மூடப்பட்டன. இண்டோரில் ஒரு ரகசியமாக கூட்டம், அந்த இருவரிடமே தனித்தனியாக விசாரணை நடந்தது. இருவரிடம் விசாரணை தனித்தனியாக தான் நடக்கும். அந்த விசாரணை முடிவில் வெளியே வந்த பிறகு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கல, அவங்க பாட்டு போயிட்டாங்க. ஆனால் நமக்கு அந்த கோர்ட்டு உள்ள சில தகவல், முக்கியமான தகவல்கள் தரக்கூடியவர் சிலர் இருக்காங்க, நம்பக்கூடியவர்கள், நம்பகமானவர்கள். அவர்களிடம் விசாரிக்கும் பொழுது இவரும் வாழ சேர்ந்து வாழ விரும்பவில்லை, அந்த அம்மாவும் சேர்ந்து வாழ விரும்பவில்லை. ரெண்டு பேருமே தங்களுடைய டைவர்ஸில் வந்து உறுதியாக இருக்காங்க. ஆகவே அவங்களுக்கு கோர்ட்டார் வந்து என்ன தீர்ப்பு கொடுக்குறாருங்கிறது இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னாங்க. அந்த தகவலை நான் உங்களுக்கு முன் வைக்கிறேன். சரி, உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி ரெண்டு இது நான் ரெண்டு நாளாக எதுவும் செய்தியே சொல்லலையே அப்படின்னீங்க. செய்தி நமக்கு சொல்லக்கூடாதுன்னு ஒரு இது இல்லை. அவர் வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்கார். அவர் ஒம்போதாம் தேதி சென்னை வருவதாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ என்னன்னா, எட்டு, ஒம்பது, பத்து இந்த மூன்று நாட்களும் அவருக்கு டிக்கெட் போட்டிருக்காங்க. இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் வரலாம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. சென் அதாவது சென்னைக்கு வர்றாரு இந்த மூன்று நாளில் ஒரு நாள், அவருக்கு உகந்த நாள் ஏதோ, அவர் வசதியான நாள் எதை தேர்ந்தெடுக்கிறாரோ அந்த நாளுக்கு இங்கே வர்றாரு. அது வரைக்கும் இந்த இயக்குனர் மணிரத்னமும் உலகநாயகன் கமல்ஹாசனும் ரெண்டு பேருமே இரவு நேரங்களில் தொலைபேசிகளில் பேசிக்கொள்கிறார்கள். எல்லாமே தக் லைஃப்பை பற்றி தான். இந்த தக் லைஃப்பை பற்றி என்ன ஏது எப்படி அடுத்த அடுத்த கட்ட ஷூட்டிங் இருக்குது அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆகவே வந்த பின்னாங்க அந்த தக் லைஃப் ஷூட்டிங் நடக்கும். சரி, இப்போ இந்த அமரன் அமரன் வந்து இதுவரைக்கும் செய்யாத சாதனை, அதாவது சிவகார்த்திகேயன் செய்யாத சாதனை முந்நூறு கோடி, அதாவது முந்நூற்றி ரெண்டு கோடியை நெருங்கியாச்சு, தாண்டியாச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நிலைமை இன்றைக்கி தாண்டிடும். முந்நூற்றி ரெண்டு கோடியை தாண்டியாச்சு, அதாவது வாரிசை கடந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. வாரிசு செய்த சாதனையை அமரன் கடந்துருச்சு. இது வந்து ராஜ்கமலுக்கும் ஒரு பெருமை, அடுத்து நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு மாபெரும் சாதனை அவருக்கு. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இது, அது உலக அளவில் மிகப்பெரிய சாதனையை பண்ணிகிட்ருக்கு, இன்னும் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அந்த ராஜ்கமல்லையும் இருக்குது, சிவகார்த்திகேயன் தரப்புலையும் இருக்குது. ஆக வாரிசை, விஜய் நடித்த வாரிசை பீட் பண்ணி முன்னேறிடுச்சு. அது ஒரு ம நல்ல செய்தி. இதை வந்து தளபதி விஜயை தாழ்த்தணும், சிவகார்த்தி சிவகார்த்திகேயனை உயர்த்தி பிடிக்கணுங்கிற நோக்கமெல்லாம் இல்லை. உண்மையை சொல்கிறேன். வாரிசு இது வரைக்கும் இருந்தது, எட்டாவது இடத்துல இருந்தது. அந்த இடத்துக்கு இப்போ இவர் போயிட்டார், அவர் பின்னால் வந்துட்டார், ஒன்பதாவது இடத்துக்கு வாரிசு வந்துட்டார். இது ஒரு பெருமையோடு சொல்கிறோம், நல்லது. அடுத்து இந்த தக் லைஃப்னு எனக்கு என்ன வருதுன்னா, இப்போ வந்து பனி அப்படின்னு ஒரு படம் வருது, மலையாளத்தில் இருந்து தமிழில் டப் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் நான் அந்த படம் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமான படம், ஒரு க்ரைம் த்ரில்லர், க்ரைம் சப்ஜெக்ட். இந்த மாதிரி அதிரி புதிரியாக க்ரைம் சப்ஜெக்டை எடுத்ததே இல்லை. இதை நான் இப்போ விமர்சனம் பண்ண போகிறதில்ல. நம்ம Cinema Murasam வெப்சைட்டில் தான் இதை எழுத போகிறேன். இந்த படத்தில் ஜோசு சார்ஜ், இவர் வேட்டையன் படத்துலையும் நடிச்சிருக்காரு, தக் லைஃப் படத்துலையும் நடிச்சிருக்காரு. இப்போ அவரை பற்றி என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், தக் லைஃப்பில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனும் இந்த ஜோஜு சார்ஜ் அவரும் சந்திக்கிற சந்தித்து பேசுகிற ஒரு சீன் எடுக்கணும். மணிரத்னம் எல்லாத்தையுமே சீன்லாம் இதெல்லாம் சொல்லிட்டாரு. நீங்கள் கமல் இருப்பார், அவரை எதிர்த்து நீங்கள் இந்த மாதிரி சீன் இந்த ஜோஜு சார்ஜிட்ட எல்லாத்தையுமே சொல்லுறாரு.
நான் எப்படி சார் கமல் சாரை எதிர்த்து நிற்க போகிறேன், எப்படி பேச போகிறேன்னு எனக்கு ஒரே தயக்கமாக இருக்குது, நடுக்கமாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு பெரிய நடிகர், நான் மலையாளத்தில் பெரிய நடிகர், விருதெல்லாம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் இருந்தாலும் அவர் முன்னால் நடிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப மிகவும் ஒரு பயமாக இருக்குது. அதனால் நான் பேசக்கூடிய அந்த டயலாக்ஸு, அந்த சீன் இது எப்படிங்கிறத எனக்கு சொல்லி கொடுங்க. நான் நான் நைட்டெல்லாம் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நான் செட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வசன பேப்பர் இருந்ததெல்லாம் அவருக்குரியதெல்லாம் வாங்கிட்டு அவர் ரூமுக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட ஒரு வாரம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் வாங்கிட்டார். ஒரு வாரம் கழித்து செட்டுக்கு வர்றாரு. ஷூட்டிங் ஆரம்பம். கமல் வெளியே ஏத்தாவாக நிற்கிறாரு. இவர் பேசணும், வரலை, பேச வரல, நடிப்பு வரல. மணிரத்னம் சிரிக்கிறாரு. என்ன சார்ஜு எந்த அப்படின்னு இந்த மலையாளத்தில் சொல்கிறாரு. இவர் ச கமல் சாருக்கு முன்னால் என்னால் நடிக்க முடியலை சார் அப்படின்னு ஒன்று, நோனா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, அவர் ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு மணிரத்னம் தைரியம் சொல்லி நடியா அப்படின்னு ரெடி ஸ்டார்ட் ஆக்ஷன் அப்படின்னோடனே மறுபடியும் இவருக்கு நடுக்கம். கட் பண்ணாங்க. நேராக கமல் சார் வந்தார். என் அவர் மலையாளத்தில் சம்சாரிக்கிறாரு. என்ன பயம் உனக்கு? ஏன் நான் யார்? நானா ஒரு சாதாரண ஆளுன்னு நினச்சிக்கோ, என்னை கமலஹாசன்லாம் நினைக்காத, உன் முன்னால் நிற்கிற ஒரு கேரக்டர் அப்படி நினச்சிக்கிட்டு பேசு அப்படின்னு அவர் மலையாளத்தில் சம்சாரித்து அவருக்கு சொல்லி கொடுத்து இவர் அதுக்கு பிறகு பேசி நடிச்சிருக்கார். சக்ஸஸ் ஆயிடுச்சு, அந்த சீன் சக்ஸஸ் ஆயிடுச்சு. Okay take. இப்படி கமல்ஹாசன் முன்னால் நடுங்கின ஒரு அந்த ஜோஜு இந்த படத்தினுடைய மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு இந்த படம். இப்போ தான் தமிழில் ரிலீஸ் ஆகுது. ஆந்திரா, கன்னடா இந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆகிருக்கு. இதை என்ன செஞ்சால் ஒரு யூடியூப்பு வியூ வியூவர்ஸ் யூடியூப்பு விமர்சகர் இந்த படத்தை பார்க்காதீங்க, இது மோசமான படம், ஒரே வன்முறை அதிகமாக இருக்குது, ஐயோ இப்படிப்பட்ட நாங்கள் இதை பார்க்கல அப்படி இப்படின்லாம் பேசிட்டார். என்ன இப்போ பர்சனல் மோட்டிவாக தெரியல, பேசிட்டார். பேசின பிறகு இவருக்கு கோபம். என்ன அந்த மாதிரி ஒருத்தன் நம்ம அதாவது அவருடைய சம்பா நடிகர்லேயே அவர் அந்த நடிகர் அந்த நடிப்பில் வந்த சம்பாத்தியத்தெல்லாம் போட்டு அந்த படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்தில் அவர் நடிக்கிறாரு, டைரக்ட் பண்ணுறாரு. இவர் இந்த மாதிரி படத்தை பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி இருக்கும்? கூப்பிட்டாரு, ரெண்டு பேரையும் பேச வச்சார். ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, எதிர் எதிரிலேருந்து பேசுகிறாங்க. அதை இந்த யூடியூபர் வந்து எல்லாமே ரெக்கார்ட் பண்ணுறாரு.
ஐயா நீங்கள் நல்லா இது பண்ணியிருக்கீங்க, நல்லா விமர்சனம் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் இப்படிலாம் நான் தொழில் நடத்துகிறவன், நீங்கள் என்னை பார்க்காதீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளோ நஷ்டம் வரும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அந்த கேட்கும் துணியிலேயே ஒரு கிண்டல் இருக்குது, ஒரு நக்கல் இருக்குது. ஏண்டா நீ ஏன் முன்னால் வந்து பே நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாமா பே கே எழுதிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ அதெல்லாம் சட்டம் செய்யாமல் நீ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு என்னை இது பண்ணுறியா நீ அப்படிங்கிற ஒரு ஒரு ஏளனம் அப்படி இருக்குது. அந்த யூடியூபருக்கு இது தெரியாமல் இருக்குமா? அவர் எத்தனை ஆட்களை சந்திச்சிருப்பார், அவருக்கு இது தெரிஞ்சு போச்சுட்டே நம்மளை ஓட்டுறான்டா இந்த ஆள் டைரக்டரு, விடக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பேசுகிறாங்க. அது அவன் பேசி முடித்த பிறகு இவர் மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்குது, மன்னிப்பு கேட்க அவனும் பேசுகிற மாதிரி அந்த யூடியூபரும் போய் அதை அப்படியே பப்ளிஷ் பண்ணி அதை பதிவேற்றி விட்டார். ஒரு பெரிய பிரச்சனையாச்சு அது. எப்படி அதை எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி தைரியமாக இந்த வெளியே எல்லாம் பேசுகிற ஆள் கமல் சார் கமல் சார் முன்னால் பேசுகிறதுக்கு அவ்வளோ பயம், நடிக்கிறதுக்கு பயம். ஏன்னா அவர் என்ன மனிதர் தானே அவரும், இருந்தாலும் தெய்வத்து முன்னாலேயும் தனக்கு வேண்டிய தலைவர்கள் முன்னாலேயும் சிலருக்கு பயம் இருக்கும், அச்சம் இருக்கும். அந்த இது இவருக்கு அறியாமையே வந்துருச்சு. இதுக்கு முன்னால் அவர் எங்கே இல்லை, வேட்டையில் நடிச்சிருக்காரு, மற்ற படங்கள்லாம் தமிழ் படங்கள்லாம் சில படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அப்போல்லாம் அந்த தயக்கம் இல்லை. தக்லைஃபில் மொத்தம் இந்த மாதிரி ஒரு தயக்கம் வந்திருக்கு. அதை உங்களுக்கு முன்னால் இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது, அதை நான் உங்களுக்கு முன்னால் பதிவு பண்ணுறேன். அப்புறம் இந்த அமரன் படத்தினுடைய வெற்றி விழா, வெற்றி விழான்னு சொல்லலாம், நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நன்றி அறிவிப்பு விழா கூட்டம் நடத்தணும் அப்படின்னு பன்னெண்டாம் தேதியை மெயின் பண்ணாங்க. பன்னெண்டாம் தேதி மெயின் பண்ணால் அந்த பன்னெண்டாம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவர் ஊர்லேயே இருக்க மாட்டார், எங்கே இருக்கிறேன்னு சொல்ல மாட்டார். கூட்டம் வந்துடும், அவங்க வரும், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டார். அதனால் அன்றைய இருப்பிடம் என்ற ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும். அந்த மனிதனை பன்னெண்டாம் தேதி கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பேச வச்சோம்னா என்ன ஆகும்? ஒரே இதாகும் இல்லையா, பிரச்சனை ஆகும். பிரச்சனை இல்லை, இந்த நடத்தக்கூடிய அமரனுடைய விழாவின் நோக்கமே வேறு மாதிரி திரும்பிடும். எல்லாரும் கம அவருக்கு வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வந்திருக்க ரசிகர்களும் கூச்சல் இது சந்தோஷம் மகிழ்ச்சி ஆரவாரம் பண்ணி அந்த விழாவினுடைய நோக்கமே கெட்டு போயிருமில்ல. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னும் இது வரைக்கும் அந்த பன்னெண்டாம் தேதியை உறுதி செய்யலை. அவருக்கு எப்போ கரெக்டாக இருக்குது தேதி ஆப்டாக இருக்குமோ அன்னைக்கு நம்ம அந்த விழாவை வச்சுக்கலாம். ஆனால் கமல் சார் எட்டாம் தேதி அல்லது பத்தாம் தேதி இல்லை ஒன்பதாம் தேதி, இந்த மூணு நாள் ஏதோ ஒரு நாள் இங்கே வர்றாருல்ல, அவர்கிட்ட பேசி கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அது பன்னெண்டாம் தேதிங்கிறது இன்னும் உறுதி செய்யப்படாத ஒரு தேதிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த ராஷ்மிகா மந்தனா இவங்களுக்கு வந்து இப்போ அவரை கா விஜய், நம்ம விஜய் தேவரகொண்டா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு காதல் இருந்ததுங்கிறத பத்திரிகைகளும் ஊடகங்களும் வந்து எழுதிக்கிட்டே வந்தாங்க. இப்போ வந்து ஒரு பேட்டியில் வந்து நம்ம விஜய் தேவரகொண்டாவை கேட்குறாங்க, உங்களுக்கு உள்ள இந்த அஃபையர், அதாவது பொதுவாக கேட்குறாங்க, யார் பேரையும் சொல்லாமல், உங்களுக்குள்ள அந்த காதல் இந்த மாதிரி ஒரு ஏதாவது நட்பு இந்த மாதிரி ஏதாவது இலையோடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறது கேட்டாங்க. கேட்குறாரு ஒரு பத்திரிகையாளர்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு, நான் இது வரைக்கும் சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா, நான் டேட்டிங்கில் தான் இருக்கேன், ஒரு தொடர்பில் தான் இருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே இந்த கேள்வி கேட்குறவர் இந்த இப்போ இந்த ராஷ்மிகா மந்தனா கோர்த்து விட்டுறலாம்னு நினச்சிக்கிட்டு, அது உங்களோட நடித்த நடிகையா, அவங்களோட தான் டேட்டிங்கில் இருக்கீங்களான்னா, எஸ் மேபி இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாதா, அவங்களோட தான் நான் டேட்டிங் அப்படின்ன உடனே கன்ஃபார்ம் ஆச்சு. இந்த கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இந்த ராஷ்மிகா மந்தனா இருந்தாலும் ஏற்கனவே ஒருவரோட நட்பில் இருந்து டேட்டிங்கில் இருந்து நிச்சயதார்த்தமும் இப்போ நடந்தது. பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்களுடைய ராஷ்மிகாவனுடைய சொந்த ஊரில் இந்த விழா பிரத மிகச்சிறப்பாக நடந்தது. என்ன ஆச்சுன்னா, நம்ம திரிசாவுக்கு ஒரு நிச்சயதார்த்தம் நடந்ததில்லை, மணியன்கிற ப்ரொடியூசரோட நடந்ததில்லை. அது எப்படி அந் காணாமல் போச்சு, அதாவது அது முடிவு இல்லாமல் போச்சோ, அந்த நிச்சயதார்த்தம் பலன் நிற்காமல் போச்சோ, அதே மாதிரி ராஷ்மிகா மண்டனுடைய நிச்சயதார்த்தமும் அவுட் ஆகி போச்சு, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். என்ன பண்ண முடியும்? இப்போ இவரோட லவ்வில் இருக்காங்க. ரெண்டு பேருமே நெருக்கமாக பழகுகிறார்கள், நெருக்கமாக வாழ்கிறார்கள். ரொம்ப அதாவது குடும்பமே நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது இதை பற்றி ராஷ்மிகாவும் மறைக்கலை, அதாவது வெளியே சொல்லலையே தவிர அந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் யாரும் மறைக்கலை. அந்த விஜய் தேவரகொண்டா குடும்பத்துக்கு இப்போ தீபாவளி கொண்டாட போன சமயத்தில் இந்த அம்மாவும் அங்கே போயிருந்தாங்க. அங்கே போய் எல்லாம் இருந்து எல்லோரும் அவங்களோட வீட்டோடெல்லாம் பழகி மாமனார் மாமியார், அந்த வருங்கால மாமனார் மாமியார்லாம் பார்த்து பேசியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த அந்த பொண்ணை விட்டுட்டு நம்ம விஜய் வேறு ஆளை பிடிப்பாரா? சரி, அது இன்னொரு செய்தி, ஒரு முக்கியமான செய்தியை மறந்துட்டேன். அதாவது தமிழ்நா தமிழ் படத்தினுடைய தமிழ் சினிமாவினுடைய முதல் சூப்பர் ஸ்டார் யாருன்னா எம்கேடி தியாகராஜ, எம்கே தியாகராஜ பாகவதர் தான் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து எம்கே தியாகராஜர் படம்னா மூணு வருஷம் வரைக்கும் ஓடி இருக்கு ஒரு படம். ஹரிதாஸுங்கிற படம் மூணு வருஷம் ஓடி இருக்கு. அவரும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் ஒரு கொலை வழக்கில் வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு தண்டனையும் கிடச்சிருது, ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே ஃபேமஸாக ஃபேமஸானவங்க.
மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். அவர் எம் கே தியாகராஜ பாகவதர் that தங்க தாம்பாளத்தில் தான் சாப்பிடுவார், தங்க தட்டில் தான் சாப்பிடுவார். அவ்வளோ செல்வாக்குள்ளவர். அவர் வர்றாருன்னு சொன்னால் பெண்கள் கூட்டம் அலை மோதும். அப்படிப்பட்ட ஒரு கவர்ச்சிகரமான ஒரு அழகன். பாடல் அருமையாக பாடுவார். அவர் பாட்டுக்காகவே பல படங்கள்லாம் வெற்றி பெற்ற படங்கள் வெற்றி பெற்றிருக்கு. அந்த கதாநாயகனையும் என்எஸ்கே கலைவாணர் என்எஸ்கேவையும் ஒரு கொலை வழக்கில் கைது செய்து ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. தண்டனை தண்டனை கிடைச்சிருச்சு. அந்த கொலை செய்யப்பட்டவர் யாருன்னா லட்சுமிகாந்தன். ஒரு மஞ்சள் பத்திரிகை, இந்து நேசன்கிற ஒரு மஞ்சள் பத்திரிகை. அந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா இந்த நடிகை அவனோட போனால், அந்த ஆள் இவனோட போனால், காரில் ரெண்டு பேரும் இந்த எம்டியூ இந்த காரில் இந்த நம்பர் உள்ள காரில் சல்ஜா வந்தாங்க. இந்த மாதிரி செய்திகள் தான் அந்த பத்திரிகையில் வரும். கிட்டத்தட்ட நாலு பக்கம்தான் இருக்கும். அந்த இது டேப்லாய்ட் சைஸில் நாலு பக்கம்தான் இருந்தது. அமோக விற்பனை. இந்த மாதிரி செய்திகளுக்கு தான் நம்ம ஆட்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம அந்த ஊடகங்கள், இந்த யூடியூப்பில் கூட இந்த மாதிரி செய்திகளுக்கு தான் நிறைய லைக்ஸ் அண்டு நிறைய இது கிடைக்குது. ஒரு வருத்தத்தோடு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி செய்திகளை தான் விரும்பி படிக்கிறாங்க. அதில் என்ன கிளுகிழுப்பு இருக்குன்னு தெரியல. அந்த கொலை வழக்கை மையமாக வைத்து காந்தா அப்படிங்கிற ஒரு படம் தயாராகுது. இதில் எம் கே தியாகராஜ பாகவதரா நடிக்கிறவர் துல்கர் சல்மான். அதாவது அவர் வய அவர் வாழ்க்கை வரலாறு படங்கள் எல்லாம் நடிச்சிட்டு வர்றார். இது இது மூணாவது படம். சரி, அந்த லட்சுமிகாந்தனா நடிக்க யா நடிக்கிறது யாருன்னா நம்ம சமுத்திரக்கனி, ஒரு பத்திரிகையாளராக நடிக்கிறார். கலைவாணராக யார் நடிக்கிறாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இந்த கொலை வழக்கே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான கொலை வழக்கு. அப்போ அந்த காலத்தில் வந்து பத்திரிகைகளில் வந்து இந்த கொலை வழக்கினுடைய விசாரணையை வந்து அவர் கேள்வி பதிலாகவே போடுவாங்க அந்த காலத்தில். அப்போ அந்த காலத்தில் நான்லாம் படிச்சிருக்கேன். தந்திங்கிற பேப்பரில் தான் அப்போ வரும் கேள்வி பதில் கேள்வி பதில் கேள்வி பதிலாக வரும். தினத்தந்தியில் தந்தி அதில் வரும். அப்போல்லாம் நான் படிச்சிருக்கேன். அவ்வளவு அதில் நிறைய மர்மங்கள் இருந்து மர்மங்கள் மாதிரி மர்மக்கதை மாதிரி எழுதுவாங்க அந்த காலத்தில். அந்த கதையைத்தான் இப்போ திரைப்படமாக கொண்டா எடுத்துகிட்டு வர்றாங்கங்கிறத சொல்லி நன்றி. நாளை சந்திக்கின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.